வேலும் மயிலும் சேவலும் துணை. கூர்வாய் நாராய் எனத் தொடங்கும் திருவாரூர் திருப்புகழ். கூர்வாய் நாராய் வாராய் போனார் கூடாரேசற் றலஆவி கோதானேன் மாதா மாறானாள் கோளே கேள்மற் றிளவாடை. கூர்வாய் நாராய் கூர்மையான வாயை உடைய நாரை குளக்கரையில் உணவுக்காக மீன்கள் குதிக்கின்ற நேரத்திற்காக காத்திருப்பதைப் போல வாராய் போனார் கூடாரேசற் றலஆவி என்னை விட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் என்னிடத்தே தேடி வரமாட்டார்களா என ஏக்கத்துடன் எனது ஆவி காத்திருக்க கோதானேன் மாதா மாறானாள் எனது தாய் எனக்கு மாறுபட்டு பகைமை கொண்டதால் நான் மனம் நொந்து பேதையைப் போல செய்வதறியாது இருக்கும் சூழலில் கோளே கேள் சுற்றத்தார்களோ இல்லாததும் வேதனையை தருவதுமான புறம்பேசி மேலும் வேதனைப்படுத்துவதால் இளவாடை. இளவாடை ஈர்வாள் போலே மேலே வீசா ஏறா வேறிட்டது தீயின் ஈயா வாழ்வோர் பேரே பாடா ஈடேறாரிற் கெடலாமோ. இளவாடை ஈர் வாள் போலே இனிமையான வாடைக் காற்றுக்கூட என்மேல் வீசும்போது கூர்மையான வேல் பாய்ச்சியதைப் போல மேலே வீசா ஏறா வேறிட்டது தீயின் எரிகின்ற நெருப்பின் வெப்பத்தைப் போல என்னை தாக்குகின்றது. ஈயா வாழ்வோர் மற்றவர்களுக்கு தம்மிடம் உள்ளதை பகிர்ந்து கொடுக்கும் ஈகை குணம் கொஞ்சமும் இல்லாத தகுதியற்றவர்கள் பேரே பாடா ஈடேறாரிற் கெடலாமோ. வேறு வழியேதும் தெரியாமல் அத்தகைய ஈகை குணம் இல்லாத தகுதி இல்லாதவர்களை பாடித்தான் நான் வாழ வேண்டுமோ? அவ்வாறு பாடி நான் ஈடேறாது கெட்டுப் போகலாமோ? சூர் வாழாதே மாறாதே வாழ் சூழ்வானோர்கட் கருள்கூரும் தோலா வேலா வீராரூர் வாழ் சோதி பாகத் துமையூடே. சூர் வாழாதே சூரன் வாழாத வண்ணம் மாறாதேவாழ் சூழ் வானோர்கட்கு தங்களது சுகநிலை மாறாமல் உள்ள வாழ்வைச் சூழும் தேவர்களுக்கு அருள் கூறும் தோலா வேலா தேவர்களுக்கு அருள் புரிந்த தோல்வியைக் கண்டறியாத வேலனே வீராரூர்வாழ் ஜோதி பாகத்து உமை ஊடே சேர்வாய். வீராரூர்வாழ் மேம்பட்டு விளங்கும் திருவாரூரில் ஜோதி ஜோதிமயமான சிவபெருமானுக்கும் பாகத்து உமை ஊடே சிவபெருமானின் ஒரு பாகமாக அமைந்த உமையம்மையாருக்கும் நடுவே சோமாஸ்கந்த மூர்த்தியாய் விளங்கும் முருகப்பெருமானே சேர்வாய் நீதி வானோர் வீரா சேராரூரைச் சுடுவார்தஞ் சேயே வேளே பூவே கோவே தேவே தேவப் பெருமாளே.
சேரார் ஊரைச் சுடுவார்தம் சேயே பகைவர்களுடைய திரிபுரங்களைச் சுட்டவராகிய சிவபெருமானுடைய குழந்தையே, வேளே அரசே, பூவே பொலிவு உள்ளவனே, கோவே தலைவனே, தேவே தேவ பெருமாளே தேவனே தேவர்கள் பெருமாளே என்று போற்றுகிறார் அருணகிரிநாதர் திருவாரூர் திருப்புகழில். இத்திருப்புகழ் பாடலில் அருணகிரிநாதர் முதல் பாதியில் மிக அருமையாக வாழ்வின் துயரங்களையும் துன்பங்களையும் எடுத்து கூறி, பிற்பகுதியில் முருகப்பெருமானை புகழ்ந்து பாடி, முருகப்பெருமானே என்னை இத்தகைய துயரிலிருந்து காப்பாற்று என வேண்டுகின்றார். நம்மை பிரிந்தவர்களை ஏங்கி மனம் வாடி, நமது தாயும் நமக்கு மாறாத கருத்து கொண்டதால் கோபித்து கொண்டு, உறவினர்கள் பழித்து பேசுவதை நினைத்து வருந்தும் சூழ்நிலையில் இருந்து தப்பிக்கும் வகையில் விருப்பமில்லாமல் ஈகை குணமற்ற தகுதியற்றவர்களை பாடி போற்றி வாழும் வேதனை மிக்க வாழ்க்கையில் நொந்து அழிந்து போகாமல், தேவர்களை காத்தவரும் தோல்வியே இல்லாதவரும் ஈசனுக்கும் உமை அம்மைக்கும் இடையே சோமாஸ்கந்தராக வீற்றிருக்கும் முருகப்பெருமானே, மன்னனே, பொலிவு உள்ளவனே, தலைவனே, தேவே தேவர்களுக்கெல்லாம் மூத்த தலைவனே, என்னை காத்தருள்வாயாக என்று வேண்டுகின்றார் அருணகிரிநாதர். திருவாரூர் திருப்புகழ். கூர்வாய் நாராய் வாராய் போனார் கூடாரே சற்றல ஆவி கோதானேன் மாதா மாறானாள் கோளே கேள்மற்றிளவாடை. கூர்வாய் நாராய் வாராய் போனார் கூடாரே சற்றல ஆவி கோதானேன் மாதா மாறானாள் கோளே கேள்மற்றிளவாடை. ஈர்வாள் போலே மேலே வீசா ஏறா வேறிட்டது தீயின் ஈயா வாழ்வோர் பேரே பாடாயீடேராரிற்கெடலாமோ. ஈர்வாள் போலே மேலே வீசா ஏறா வேறிட்டது தீயின் ஈயா வாழ்வோர் பேரே பாடாயீடேராரிற்கெடலாமோ. சூர்வாழாதே மாறாதே வாழ் சூழ்வானோர்கட்கருள் கூறும் தோலாவேலே வீராரூர் வாழ் ஜோதி பாகத்துமையூடே. சூர்வாழாதே மாறாதே வாழ் சூழ்வானோர்கட்கருள் கூறும் தோலாவேலே வீராரூர் வாழ் சோதி பாகத்துமையூடே. சேர்வாய் நீதி வானோர் வீரா சேராரூரைச் சுடுவார்தன் சேயே வேளே பூவே கோவே தேவே தேவப் பெருமாளே.
சேர்வாய் நீதி வானோர் வீரா சேராரூரைச் சுடுவார்தஞ் சேயே வேளே பூவே கோவே தேவே தேவப் பெருமாளே. சேர்வாய் நீதி வானோர் வீரா சேராரூரைச் சுடுவார்தஞ் சேயே வேளே பூவே கோவே தேவே தேவப் பெருமாளே. தேவே தேவப் பெருமாளே. தேவே தேவப் பெருமாளே.